உலகம் சுற்று வாலிபனை தூக்கிட்டு வந்து எம்ஜிஆர் போட்டு ஒரு எம்ஜிஆர் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் படிச்சீங்கன்னா உண்மையாலுமே கொடுத்த நானும் தெரு தெரு கூட்டம் போட்டு கட்டிட்டு இருக்கிறேன் அவன் வந்து இந்த மாதிரி என்னோட உலகம் சுற்றும் படத்தை கொஞ்சம் வெளிய விட்டு கொடுங்க பாவா முத்துன்னு ஒரு மேயர் சொல்றாரு இந்த படம் வெளிய வந்தா நான் சீலை கட்டிப்பேனே எனக்கு எந்த பத்திரிகை ஆதரவு இல்லை அப்ப தென்னகன்னு ஒரு பத்திரிக்கையும் அலையோச ஒன்று ரெண்டு ஒரு இருபது பத்திரிக்கை நாங்களே கடையில் கொண்டு கொடுத்து வாங்க மாட்டேன் ஒரு இல்லை கலைஞர் ஆட்சியில் இருந்த போது இந்த மாதிரி இந்த படத்தை கொண்டு போய் பல்மராய்டுன்னு ஒரு கெமிக்கல் இருக்கு அது ஜெமினி தான் கழுவணும் இந்த படம் வெளியே வந்தா நான் சீலை கட்டிக்கிறேன் அறிக்கை விட்டுட்டான் ஒரு மேயரு அந்த நிகழ்ச்சியில மறந்து இருக்க மாட்டேங்கு நினைக்கிறேன் அது எப்படியா கழுவணும் நம்ம இங்க கெமிக்கல் உள்ள போட்டால் நெகட்டிவ் ஆயிடும் ஆகிடும் என்னோட முதலீடே போயிடும் நான் ஏற்கனவே பதினாலு லட்சம் வரி இருக்கேன் வீடெல்லாம் அடமான வச்சிட்டேன் நீ கவலைப்படாத கொண்டான்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டு ஹைதராபாத்தில் போய் சென்னா ரெட்டின்னு ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் அவரை பிடிச்சி அங்கிருந்து பிள்ளையை நேரி போய் பம்பாயில் வச்சு சஞ்சய் காந்தி நானும் அவரை கூப்பிட்டு மஹமது ஸ்டுடியோல கழுவிக் கொண்டு சேலம் பிஎஸ்கே ஃபைனான்ஸ் கே கூலிமா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க எவனும் சீலை கட்டில அப்படியெல்லாம் உதவி செஞ்சு நன்னி கட்ட நாய் என் பேரில் போட்டு வச்சுட்டு போயிருக்க வழக்குக்கு தேனோ கையெழுத்து போட்டு சாவுறேன்